Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பெரிய வெற்றி பெற்ற பிரபு சாலமனின் மைனா படத்தில் பாஸ்கர் என்ற கதாபாத்திரத்தில் இன்ஸ்பெக்டராக நடித்து பாப்புலரானவர் சேது. இவ்வளவு நாட்கள் வேறு எந்த படத்திலும் நடிக்காமல் இருந்தார். இப்போது மையல் என்ற படத்தில் கதையின் நாயகனாக நடித்து பெயர் வாங்கியிருக்கிறார். மலையாள நடிகை அம்ரிதி தாரா கதாநாயகியாக நடித்திருக்கிறார். வசீகரமான முகம் இவருக்கு. திருவண்ணாமலை அருகே கல்வராயன் மலையின் சுற்றி மலையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் படப்பிடிப்பு நடத்தியுள்ளனர். படத்தின் ஆரம்பத்தில் ஒரு நாள் மாலையில் நமது ஹீரோ மொபெட் வண்டியில் சென்று ஆட்டுக்கிடாயை திறந்து ஆடுகளை திருடுகிறான். நாய் தொந்தரவு சமாளிக்க பிஸ்கட்டை போடுகிறான். வண்டியில் திரும்பும்போது இரண்டு பேர் சந்தேகப்பட்டு இவனை விசாரிக்கின்றனர். அப்புறம் விட்டுவிடுகின்றனர். கொஞ்ச தூரம் போனதும் அதில் ஒருவனுக்கு சந்தேகம் வந்து இவனை விரட்ட, இவன் வண்டியை விரட்ட, ஒரு சூழ்நிலையில் வண்டியை அப்படியே போட்டுவிட்டு காட்டுக்குள் புகுந்து தப்பிக்கிறான். அவர்களும் விரட்டுகிறார்கள். கத்தியை இவன் மீது வீச கத்தி குத்துடன் ஓடி தப்பிக்கிறான். அங்கே தனிமையில் ஒரு வீடு, அங்கே தஞ்சமாகிறான். அழகான இளம்பெண் ஒருத்தி அங்கிருக்கிறாள். அவள் இவனை காப்பாற்றி சிகிச்சை அளிக்கிறாள். அத்துடன் இவன் மீது காதல் வயப்படுகிறாள் அவள். அது மந்திரவாதி கிழவியின் வீடு. மந்திரவாதியின் பேத்தி அவள். அவள் வீடு திரும்பி வந்ததும் கொஞ்ச நேரம் இருக்க வைத்து தப்பிக்க வைக்கிறாள். ஆனால் இவனும் அவள் மீது காதல் கொண்டு அவளை எப்படியாவது போய் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறான். அதனைத் தொடர்ந்து திருட்டு வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு வேறு என்னென்ன செய்யலாம், வேலை தேடி வேறு என்ன செய்யலாம் என்று அலைபாய்ந்து கொண்டிருக்கிறான் ஊரில். அதனைத் தொடர்ந்து என்னென்ன திருப்பங்கள் ஏற்படுகிறது என்பதை மனதை தொடும் விஷயமாக மீதி படம் உள்ளது. Icon cine creations Venugopal Anupama தயாரிக்க கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் ஜெயமோகன். ஏபிஜி ஏழுமலை படத்தை இயக்கியிருக்கிறார். இவர் பிரபு சாலமனிடம் உதவியாளராக இருந்தவர். அம்ரகீத் இசையும் பாலா பழனியப்பன் ஒளிப்பதிவும் அருமை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.